Hi friends, welcome to Ben show Tamil. நம்ம நடந்து போகிற பாதைகளில் நிறைய செடி கொடிகளை கடந்து போகிறோம். அந்த செடி கொடிகளில் நிறைய செடி கொடிகளை நம்ம குப்பை செடிகளாகவும் களை செடிகளாகவும் தான் பார்க்குறோம். ஆனால் உண்மை என்னென்னா அப்படி இல்லை. எல்லா செடி கொடிகளுக்கு பின்னாலேயும் ஒரு அற்புதமான மருத்துவ குணம் இருக்குது. அதை பற்றி தான் இனிமே வர வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன வேண்டுகோள். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் எடுத்து போடுறோம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான் இந்த வீடியோவையும் சரி நம்மளையும் சரி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கல்லுருக்கி அல்லது பாறை உருக்கின்னு சொல்லப்படுற இந்த ஒரு மூலிகை செடி தான். இந்த செடி இந்தியாலையும் பங்களாதேஷ்லையும் காணப்படுது. இந்த மூலிகை சிறுநீரக கற்களை கரைச்சி வெளியேற்றுற திறன் பெற்றது. அது மட்டும் இல்லாமல் பழங்காலங்களில் பாறைகளை உருக்கி கோயில் வேலை செய்கிறதுக்கு இந்த மூலிகையை நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு பாறையை வெட்டினோம்னாக்கா அந்த பாறையின் மேலே இந்த மூலிகை சாறை ஊற்றும் போது அந்த கல்லை வெட்டுறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்குமா. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை பேர் கிரந்தி நாயகம். இந்த கிரந்தி நாயகம் நுண்ணுயிரிகளை கொல்லும் ஆற்றல் பெற்றது. சித்த மருத்துவத்தில் இந்த கிரந்தி நாயகத்தை கிருமி நாசினியாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஷக்கடி, பாம்பு கடிகளுக்கு இந்த கிரந்தி நாயகம் சிறந்த மருந்தாக விளங்குது. இந்த மூலிகையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சிறு பூனை காளி, கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் நிறைய பேர் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த மூலிகை மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மைன்னு பல நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குது. வயிற்றில் இருக்க புழுக்கள், நாடா புழுக்கள் போன்றவற்றை வெளியேற்றவும் உதவுது. சீமை இலந்தை, இதை பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க, சாப்பிடாதவங்களும் யாரும் இருக்க மாட்டீங்க. ஆனால் இது என்ன பண்ணுன்றதை இப்போ தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த பழத்தில் கால்சியமும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்கனால நினைவாற்றல்ன்றது நல்லாயிருக்கும். இந்த பழம் ஆண் பெண் இனப்பெருக்க மண்டலத்துக்கு ஊட்டம் அளிக்குது. இந்த மரத்தில் பழம், இலை, வேர் எல்லாமே ஒரு வகை மூலிகை தான். ஆடு தீண்டா பாலை, இந்த மாதிரி ஒரு செடியை பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூலிகை குடலில் ஏற்படக்கூடிய கேன்சர் புண்களுக்கு மருந்தாக அமையுது. வயிற்று குடல் புழுக்களை கொல்ற சக்தி இதுக்கு இருக்குது. விஷத்தன்மையை முறியடிக்கக்கூடிய அற்புதமான மூலிகை இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலை பலப்படுத்தி கட்டுடலோடு நம்ம இருக்கிறதுக்கு முக்கியமான மூலிகையாக செயல்படுது. இந்த மூலிகையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடாதீங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஐவிரல் கோவை. இதை ஐவிரலி அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு கோவக்காய் மாதிரியே இருக்க இந்த பழம் மாதவிடாய் சுழற்சியை சீராக்கிறது மட்டும் இல்லாமல் கருத்தரித்தல் திறனை அதிகரிக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஆண்களுடைய வீரியத்தையும் அதிகரிக்குது. இதை மூலிகை மருந்தாக எடுக்கும்போது ஆண் குழந்தை பெறுவதற்கு உதவுகிறதுன்னு பாரம்பரியமாக நம்பப்படுது. குழந்தைகளுடைய பாலினத்தை குரோமோசோம்கள் தான் தீர்மானிக்குது. ஸோ ஐவிரலோ வேறு எந்த மூலிகையோ அது ஆண் குழந்தை பெண் குழந்தையை தீர்மானிக்காது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுவே நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Part 2 coming soon.